மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை மக்களே, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது திடீரென அதிமுகவில் வெடித்த கலவரம், கட்சி உடைந்தது. ஏன் கட்சி உடைந்தது, என்ன கலவரம் அப்படின்ட்டு முழுமைக்கும் முழுமையாக காண்போம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது நமது அதிமுகவிலிருந்து பல பேர் இப்பொழுது எதிர்கட்சிக்கு பல கட்சிக்கு போய் இணைகிறார்கள், தாவுகிறார்கள். இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். இதில் ஒரு மாற்றம், என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது அதிமுகவில் நீக்கம் செஞ்ச செங்கோட்டையன் தான் பிற கட்சியில் போய் இணைந்தார்கள். அது மட்டும் இல்லை, அதிமுகவில் இருக்கும் நிர்வாகிகள் என பல பேர் வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் இணைஞ்சாங்க. இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். இதில் என்ன மாற்றம் நடந்திருக்கு என்று பார்த்தீங்கன்னா, இப்பொழுது அதிமுகவில் இருக்கும் ஒரு மிகப்பெரிய புள்ளி நமது ஜெயக்குமார் அவர்கள் திமுக பக்கம் தாவ போகிறதான தகவல்கள் கசிந்திருக்கிறது. அவருக்கு அங்கே ஒரு முக்கியமான பதவி காத்து கொண்டிருக்கிறதும் கூறப்படுகிறது மக்களே. ஆகையால் இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இருப்போர் இப்படி ஒருவர் பின் ஒருவராக வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சிக்கும் பிற கட்சிக்கும் தாவினால் அதிமுகவில் யார் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அரசியல் பொறுப்பாளராக இருப்பார் என்று தெரியவில்லை. ஏனென்று பார்த்தீங்கன்னா இப்போது செங்கோட்டையன் நமது ஜெயக்குமாரில் ஒரு பலரோட காலமாக கட்சியில் இருக்கிறார்கள். அரசியல் களத்தை பற்றி முழுமையாக தெரியும். இப்பொழுது அவர்கள் இல்லையெனில் அந்த இடத்தை யார் வந்து பார்த்திங்கன்னா நிரப்ப முடியும் என்று தெரியவில்லை மக்களே. அது மட்டும் இல்லை, இப்பொழுது அவர்கள் இருவருமே இல்லாத காரணத்தாலே வந்து பார்த்திங்கன்னா அதிமுக ஒரு பின்னடைவு வந்து பார்த்திங்கன்னா போகும். ஆகையால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது நமது அதிமுக கட்சி அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. என்னதான் பல கட்சிகளுடன் கூட்டணி இருந்தாலும் தன் கட்சியில் இருக்கும் நிர்வாகிகள், அமைச்சர்கள் என பல பேர் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சியில் இணையும் போது எப்படி கூட்டணி கட்சிக்கு நம்பிக்கை வரும் என்று தெரியவில்லை. இதனையடுத்து மக்களே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த அரசியல் களம் ஒரு மிகப்பெரிய போர்க்களமாக தமிழகத்தில் காணப்படுகிறது. ஆகையால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்று மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.